ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை அறிவது ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமையாகும், அதாவது ஃபர்து ஐனாகும். அல்லாஹுவை அறிந்தால்தான் கபரிலே மன் ரப்புக்க என்று கேட்கும்போது இலகுவாக பதில் சொல்ல முடியும். அல்லாஹுவை அறிகின்ற இந்த முயற்சியிலே நாம் அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற அழகிய திருநாமங்களின் ஊடாக அல்லாஹுவை அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த தொடரிலே இன்றைய நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய இரண்டு பெயர்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒன்று அல் வலி என்ற பெயர், இன்னும் ஒன்று அல் மௌலா என்கிற பெயர். இந்த இரண்டு பெயர்களுமே அல் விலாயா என்கிற சொல்லிலிருந்து வந்த பெயர்களாகும். அல் வலி, அல் மௌலா என்கிற பெயர்களுக்கு இரட்சகன், அரசன், எஜமானன், அருள் பாலிப்பவன், விடுதலை செய்பவன், உதவி செய்யக்கூடியவன், நேசிப்பவன், நெருக்கமாக இருப்பவன் என்பன போன்ற பல கருத்துக்களை நாம் காண முடிகிறது. இதிலே அல் வலி என்ற பெயர் அல் குர்ஆனில் பல இடங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அல் மௌலா என்ற பெயர் 12 இடங்களிலே இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். அல் வலி என்பதை உதாரணமாக சூரத்து ஷூரா 9வது வசனம், அதே போல சூரத்து ஷூரா 28வது வசனம், சூரத்து நிசா 45, சூரத்துல் ஹஜ் 78 என்ற வசனங்களிலே நாம் பார்க்கலாம். அதே நேரத்தில் மௌலா என்கிற பெயரை பொறுத்தவரையில் சூரத்துல் ஹஜ் 78வது வசனத்தில், அதே போல சூரத்து ஆல இம்ரான் 150வது வசனம், சூரத்து தஹ்ரீம் 2வது வசனம் போன்ற வசனங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்போ அல்லாஹு தஆலா அல் வலி, அல் மௌலா, அல் வலி என்று சொல்லும்போது நாம் அவனுடைய நெருக்கத்தை, நேசத்தை, அவனுடைய உதவியை நாடக்கூடிய ஒரு நிலையை நம்மிடத்திலே ஏற்படுத்துகிறது. பொதுவாக உலமாக்கள் இந்த அல் வலி, அல் மௌலா என்ற பெயர்கள் குறிப்பிடக்கூடிய அல் விலாயா என்பதை இரண்டு விதமாக நோக்குகிறார்கள். ஒன்று விலாயா ஆம்மா, அதாவது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அவன் எஜமானன், அவன் தலைவன், அவன் இரட்சகன் என்ற கருத்துக்கள். அதாவது எல்லா படைப்புகளையும், குறிப்பாக மனிதர்களில் அனைவரையும் அல்லாஹு தஆலா பராமரிக்கக்கூடியவனாக, நிர்வகிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற அர்த்தம் அல் வலி, அல் மௌலா என்பதற்கு இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதாவது பொதுப்படையாக அவனுடைய படைப்புகள் எல்லாவற்றையும் அவன் நிர்வகிக்கிறான், அவன் அதை பராமரிக்கிறான். அந்த அடிப்படையிலே தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் அன்ஆம் 62வது வசனத்தில் சொல்லும்போது, சும்ம ருத்து இலல்லாஹி மௌலாஹுமுல் ஹக், அவர்கள் அவர்களுடைய உண்மையான மௌலாவின் பக்கம் பின்னர் திருப்பப்பட்டார்கள். இங்கே அல்லாஹு தஆலா பொதுப்படையாகவே சொல்கிறான். இதில் குறிப்பாக இந்த வசனத்தில் காஃபிர்களையும் கெட்டவர்களையும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பொதுவாக எல்லோரையும் பராமரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதே நேரத்தில் முஃமின்களை, அவனுடைய அடியார்களை அவன் பராமரிப்பதும் அவர்களுக்கு உதவி செய்வதும் அவர்களுக்கு நெருக்கமாக இருப்பதும் என்பது விலாயா ஹாஸா என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதை பற்றி அல் குர்ஆனில் பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். உதாரணமாக சூரத்துல் பக்கரா 257வது வசனத்தில் அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுக்குரிய வலியாக இருக்கிறான் என்று சொல்கிறான். அப்போ ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் நெருக்கமானவனாக, நேசனாக, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்ற இந்த கருத்தை நம்ம புரிந்து கொள்ளலாம். அதே போல சூரத்துல் ஆராஃப் 155வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது அந்த வலியுனா, அதாவது மூமின்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்வார்கள், யா அல்லாஹ் நீதான் எங்களுடைய வலி, ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா, எங்களை நீ மன்னித்து எங்களுக்கு இரக்கம் காட்டு. இப்போ இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா மூமின்களுக்குரிய வலியாக இருப்பதனால் அவர்கள் மீது அன்பும் இரக்கமும் காட்டுகிறான், அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். அதே போல சூரத்துல் பக்கரா 286வது வசனத்தில் அந்த மௌலானா, நீ எங்களுடைய மௌலாவாக இருக்கிறாய். மூமின்கள் சொல்லுகிறார்கள், நீ எங்களுடைய மௌலாவாக இருக்கிறாய். ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின், நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய். இப்போ இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா மூமின்களுக்கு மௌலாவாக இருக்கிறான். எனவே எதிரிகளுக்கு எதிராக மூமின்களுக்கு அவன் உதவி செய்வான் என்பதை நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக விலாயா ஆம்மா என்று வரும்போது எல்லோரையும் அல்லாஹு தஆலா பராமரிக்க, எல்லோருக்கும் ரிஸ்க் கொடுப்பான், எல்லோரும் வாழ்வதற்கு தேவையான அடிப்படைகளை அல்லாஹு தஆலா வழங்குவான். ஆனால் மூமின்களை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு உதவி செய்வான், அவர்களை பாதுகாப்பான், அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான், அவர்களுக்கு அன்பு காட்டுவான், இரக்கம் காட்டுவான். இதனால் தான் நாம் அந்த வலி என்பதனுடைய பன்மையாக அவுலியா என்பதை பார்க்கிறோம். இப்போ அல்லாஹு தஆலா தனக்கென்று நேசர்களை உருவாக்குகிறான். அல்லாஹுடைய நேசர்கள் அவர்களைத்தான் அவுலியா உல்லா அல்லது அவுலியா உர் ரஹ்மான் என்று நாம் குறிப்பிடுகிறோம். அவுலியாக்கள். இப்போ அவுலியாக்கள் என்றால் யார் என்று கேட்டால் அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா சூரத்துல் யூனுஸ் 62 முதல் 64 வரை உள்ள வசனங்களில் அதற்குரிய விளக்கத்தை தெளிவாக சொல்கிறான். சூரா யூனுஸ் 62 தொடக்கம் 64 வரை உள்ள வசனங்கள். அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள், அவுலியாக்கள் இருக்கிறார்களே அல்லாஹுடைய நேசர்கள், லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு பயமும் கிடையாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், அவர்கள் யாரென்றால், அவுலியாக்கள் யாரென்றால் அவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டு அல்லாஹுவை தக்வா செய்யக்கூடியவர்கள். அல்லாஹுவை ஈமான் கொண்டு அல்லாஹுவை தக்வா செய்யக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே உண்மையிலேயே அல்லாஹ் வலி, அல்லாஹ் மௌலா என்று சொல்லும்போது அல்லாஹுக்கு வலிகள் இந்த பூமியிலே இருக்கிறார்கள். அவர்களிலே மிக சிறந்த மனிதர்கள் யாரென்றால் நபிமார்கள். நபிமார்களிலே சிறந்தவர்கள் யாரென்றால் ரசூல்மார்கள். ரசூல்மார்களில் சிறந்தவர்கள் யாரென்றால் உலுல் அஸ்ம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த 5 தூதர்கள், நூஹ், இப்ராஹிம், மூசா, ஈசா, முஹம்மத் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த 5 பேரும் ரசூல்மார்களில் சிறந்தவர்கள். இவர்கள் எல்லோரிலும் சிறந்தவர் யார் என்று கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவர்கள் அல்லாஹுடைய அவுலியாக்கள். அதே போன்று சஹாபாக்கள் அல்லாஹுடைய அவுலியாக்களாக இருந்தார்கள். உலகம் அழியும் வரைக்கும் இந்த பூமியிலே அல்லாஹுடைய அவுலியாக்கள் இருப்பார்கள். அவர்கள் யார் என்பதை, உண்மையில் அவர்கள் யார் என்பதை அல்லாஹுவே அறியக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய நேசத்தை, அல்லாஹுடைய நெருக்கத்தை, அல்லாஹுடைய உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆசையையும் தூண்டுதலையும் அல் வலி, அல் மௌலா என்ற பெயர்கள் நம்மில் ஏற்படுத்தும் என்பது எவ்வித சந்தேகமும் இல்லாத விஷயமாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இரண்டு பெயர்களையும் சரியாக புரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.